Thendrale Mella Pesu சீரியல்ல அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ரிஷி வேணுமுனே ஆட்களை செட் பண்ணி பரம மேலே பொய்யான கேஸை போட்டது மட்டும் இல்லாமல் இப்போ ஜெயிலுக்குள்ளாரியே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கைதியை அடித்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இளமதியும் எப்படியாச்சும் பரமனை ஜாமீனில் எடுக்கலாம் அப்படின்னு வந்தால் இந்த ரிஷி இருந்துக்கிட்டு ஜாமீன்லலாம் எடுக்க முடியாது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் எஃப்ஐஆர் போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த பக்கம் நம்ம இளமதி போய் பரமன் கிட்ட பேசுகிறாங்க. அப்போ பரமன் என்ன சொன்னார் அந்த எஸ்ஐ அப்படின்னு கேட்டால் ஜாமீன் எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இளமதி தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையை கண்டுபிடிச்சி பரமனை ஜெயிலிருந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே இங்கே ஜெயிலுக்குள்ளார, அதாவது லாக்கப்பில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதும் தெரியலை. இதெல்லாம் பிளான் பண்ணி ரிஷி தான் பண்ணுறாப்புல அப்படிங்கிறது இளமதிக்கு எப்போ தெரிய போகுதுன்னு தெரியலை. இந்த பக்கம் கலாமா போலீஸ் ஸ்டேஷன் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, இப்போ பரமனை லாக்கப்ல இருந்து யார் ரிலீஸ் பண்ண வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.